om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த நிமிஷமே நான் சொல்றதை நீ கேட்டு முடிச்சினா அடுத்த நொடி நீ எதிர்பார்ப்பது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். ஆம் என் செல்வமே, இத்தனை நாட்களாக சவால்களோடு இருந்த உன் வாழ்க்கைய இப்போது சந்தோஷமானதாக மாத்துறதுக்காகவே உன்னை தேடி வந்தேன். இப்போது உன் பக்கத்துல நான் இருக்கும்போது இனி உன்னுடைய கண்ணீரும் சோகமும் கவலையும் எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு பதிலா உனக்கு தேவையான வலிமையையும் துணிவையும் வெற்றியையும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் உன் அப்பன் murugan உனக்கு கொடுக்க போறேன். உன் மனசுல இருக்க பயத்தை எல்லாம் போக்கி உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக நான் இருக்க போகிறேன் என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பிள்ளை, எந்த அளவுக்கு வலிமையும் ஆற்றலும் கொண்ட பிள்ளைங்கிறது உனக்கு தெரியலேனாலும் உன்னை பெற்ற தகப்பனாக நான் அறிவேன். அதனால தான் சக்தியும் திறமையும் கொண்ட உனக்கு எல்லா வகையிலும் வெற்றியை கொடுப்பதற்காக ஓடி வந்துள்ளேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ கண்டிப்பாக இருளை மீறி ஒளியை வாழ்வாய், ஒளியான சந்தோஷமயமான இன்ப வாழ்க்கையை வாழப்போகிறாய்ன்னு சொல்றேன். எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டினாலே உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்ப்பதற்கான நல்ல வழியை நானே உனக்கு காட்டுவேன். மனசுல ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இருக்கட்டும். மற்றவங்க கிட்ட சிரிச்சு சந்தோஷமா நல்ல வார்த்தைகளை நேர்மறையாக நீ பேசும்போது அது உன் வாழ்க்கையும் அழகானதாக ஆக்கிவிடும். அது மட்டுமல்ல, உன்னுடைய உழைப்புக்கான பலனையும் நீ என்னை பக்தியோடு அர்ப்பணித்து நன்றி செலுத்தி வணங்கியதற்கான பலனையும் மிக பெருசாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். எல்லா செல்வ வளங்களையும் சந்தோஷங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பதற்காக தான் இப்போது உன்கிட்ட அவசரமாக பேச வந்தேன். நீ இதுவரைக்கும் மற்றவங்களுக்கு எத்தனையோ விதத்தில் நல்ல முறையில உதவி செஞ்சிருக்க. அப்படி நீ செய்த உதவிகளுக்கெல்லாம் சேர்த்து நன்மையை தருவதற்காகவே உன்னை தேடி வந்தேன். நீ செய்த எல்லா சிறிய செயல்களும் உனக்கு இப்போ பெரும்பலனை கொடுக்க தயாராக உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கு. நீ எப்போதும் எந்த முடிவு எடுக்கும் போதும் மனசை தெளிவா அமைதியா சுத்தமா வச்சுக்கிட்டு எடுத்தினா கண்டிப்பா அந்த முடிவு சரியானதா உனக்கு சந்தோஷமானதாகவே நடந்து முடியும். அதே போல வாழ்க்கையில எப்போதும் அவசரப்பட்டு யோசிக்கவோ முடிவெடுக்கவோ கூடாது. சிந்தனை அமைதியாக இருந்தாலே வாழ்க்கை வலிமையானதாக பிரகாசிக்கும் என் செல்வமே. உன்னுடைய நேர்மறையான நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு சக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடியதுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்குமான எல்லா வாய்ப்புகளையும் கொடுக்க போறேன்.
உன் வாழ்க்கை பாதை வழிநடத்தும் ஆத்மாவாக இந்த murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். இனி எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போலவே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராகி விட்டேன் என் செல்வமே. உன்னை விட்டு எதெல்லாம் தொலைஞ்சு போச்சோ, உன்னை விட்டு எதெல்லாம் விலகி போச்சோ, அது எல்லாமே இப்போது பல மடங்காக என் அருளாலையும் ஆசீர்வாதத்தாலும் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. இனிமே உனக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் நான் சிறப்பாக கிடைக்கச் செய்வேன். தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை மிக பெருசாக உன் கைகளில் ஒப்படைக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சவால்களையும் நீ கடந்து செல்லும்போது கண்டிப்பா உன் உள்ளம் வலிமை பெறும். ஒவ்வொரு பிரச்சனையும் நீ சந்திச்சு தாண்டி வரும்போது அதன் மூலமாக நீ இன்னும் தைரியமான துணிவுள்ள பிள்ளையாகவே மாறுகிறாய். நம்பிக்கைதான் உனக்கு உறுதியான கவசம். நீ நம்பிக்கையோட இருக்கும்போது கண்டிப்பா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உனக்கு நடந்தே தீரும் என் செல்வமே. அப்படி என்னுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்லது நடக்காம நான் விட்டு வைக்க மாட்டேன். நீ கேட்டதை விட இப்போது அனைத்தையும் சிறப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இருக்கும் சவால்களையும் கவலைகளையும் சோகங்களையும் துரத்தி அடிச்சிட்டு இனி உன் வாழ்க்கை நல்லபடியா மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்படி செய்ய போறேன். ஒவ்வொரு படியில் நீ காலை எடுத்து வச்சு வெற்றியை நெருங்கி போகும்போதும் நான் உன் கூடவே தான் இருக்கிறேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். நம்பிக்கை தான் உனக்கு உறுதியான கவசம். நீ என் மேல நம்பிக்கையோட நல்லதே நடக்குன்ற எண்ணத்தோட எதை செஞ்சாலும் கண்டிப்பா அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். பக்தியோடு இருக்கும் உன் மனசை பிரகாசமாக்கி என் ஒளியோடு உன் பாதையை நான் வழி நடத்துவேன். இனி ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைச்சு நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழும்படி நானே செய்கிறேன் என் செல்வமே. நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கான, இத்தனை நாள் சம்பாதிச்சதுக்கான செல்வம் மிக பெரிய அளவில் யார் மூலமாகவாவது கண்டிப்பா உன்னை வந்து சேரும். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து நானே உனக்கு தேவையான அதிர்ஷ்டங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுப்பேன். அதற்கு முன்பாக முதல்ல உன் மனசை தான் நீ அமைதியா வச்சுக்கணும். மனசு அமைதியாக இருந்தாலே செய்கிற செயல்கள் தெளிவாகவும் சரியாகவும் இருக்கும். அப்புறம் என்ன, செயல்கள் சரியாக தெளிவாக இருக்குன்னா வாழ்க்கையில தானாகவே முன்னேற்றம் வந்துவிடும் அல்லவா? சோதனைகளும் பிரச்சனைகளும் எது வந்தாலும் உடனே அதிலேயே நினைச்சு மூழ்கி போயிடாம மனசை தைரியமா வச்சுக்கிட்டு முன்னேறி கடந்து போ. உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல் வாழ்க்கையை இந்த murugan அமைச்சு கொடுப்பேன். நம்பிக்கையும் பக்தியும் உனக்குள்ள நல்ல சிந்தனையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை.
உனக்கான கஷ்டங்களை எல்லாம் போக்கி எல்லாவற்றையும் உனக்கு இஷ்டமான நல்ல விஷயங்களாக நான் நடத்தி தர்றேன். உன்னுடைய நல்ல நேர்மறை எண்ணங்களே உன் வாழ்க்கையில உனக்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் உண்டாக்கும். என் செல்ல பிள்ளையான நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உனக்கு இருக்கும் தடைகளை எல்லாம் போக்கி நீ வாழ்வில் வளர்ச்சி அடைவதற்கு இந்த murugan துணையாக இருப்பேன். எழுந்த உடனே முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே நீ எந்திரிக்கும் போது அதன் மூலமாக பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்றதையும் நீ தெளிவாக புரிந்து கொள் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும். நீ எப்போதும் எதையும் தேடி அலைய வேண்டாம். எல்லாம் தானாக உன்னை தேடி வரும். அது மட்டுமல்ல, உனக்காக நீ ஆசைப்பட்டதையும் உன் வாழ்க்கைக்கு அவசியமானதையும் கூட நான் உரிய நேரத்தில் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நீ பெறுவதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது என் செல்வமே. நம்பிக்கையோட அமைதியோட முருகா முருகான்னு இப்போ என் நாமத்தை சொட்டும் சொன்னினா போதும். என் அருள் முழுவதும் உன் கூடவே இருந்து உனக்கு வேண்டிய அனைத்தையும் உன் கைகளில் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்துல யாரையும் அதிகமாக நம்பி விடாதே. நம்பிக்கை வேற, அதிகமாக நம்புறது வேற. யாரை அதிகமாக நம்பினாலும் எதிர்பார்த்தாலும் அதிகமாக அன்பு வைத்தாலும் கூட அது கண்டிப்பாக உன் மனசை காயப்படுத்தும் விஷயங்களாகவே முடியும். அதனால தான் அதிகமாக அன்பு வச்சு காயப்பட்டு போகாமல் எப்போதும் தைரியமாக இரு. உன் செயல்களை நீயே செஞ்சுக்கோ, உயர் உயர்வாக உறுதியாக இருந்துக்கோன்னு சொல்கிறேன். நீ செய்த முயற்சிகள் தோத்து போனாலும் தளர்ந்து போகக்கூடாது. இங்கு விதைகள் கூட கீழே விழுந்த பிறகுதான் அப்புறமா எழுந்து முளைக்குது. தோல்விகள் கூட கண்டிப்பாக ஒரு நாள் தோற்று போய் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்வேன். தோல்வி அடையும் போதெல்லாம் அதை தலைவிதியிடம் கொடுத்து விட்டு உன் விடாமுயற்சியை நீ உறுதியாக செய்யும் போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். உனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, கண்டிப்பா ஜெயிப்ப. உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. எதுக்கும் பயப்படாம தைரியமா நீ நடந்து போனாலே எல்லா விஷயங்களிலும் தானாக வெற்றி வந்து சேரும். நீ எதிர்பார்க்கிறதையும் ஆசைப்படுறதையும் உன் கைகளில் தருவதற்கு உன் அப்பன் murugan நானும் தயாராகவே இருக்கேன். நிச்சயமா உனக்கு நல்லது நடக்க தான் போகுது. என் வாழ்க்கை மாறவே மாறாதா, இப்படிதான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமான்னு சொல்லி நீ வருத்தப்பட்டாயல்லவா?
நீ பட்ட வேதனையும் கவலைகளும் கஷ்டங்களும் அனைத்தும் நான் அறிவேன். பொறுமையா கொஞ்சம் பொறுத்திரு. கூடிய சீக்கிரம் உனக்கு சரியான நேரத்தில் என்ன கிடைக்கணுமோ அதை நான் கிடைக்க செய்து உன் குழப்பங்களை போக்கி கவலைகளை போக்கி உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். உன் தலையெழுத்தை மாற்றி எழுதி இப்போது இந்த நீ கேட்டு முடிக்கும் நொடியிலிருந்தே உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்ய போறேன். என் செல்ல பிள்ளையான நீ இனி எதற்காகவும் கலங்கவோ வருத்தப்படவோ வேணாம். உன் விருப்பங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நடக்கத்தான் போகுது. என் ஆசீர்வாதமும் அருளருளும் உனக்கு பரிபூரணமாக கிடைப்பதின் மூலமாக உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றியின் உச்சத்தை தொடப்போகிறாய். ஓ முருகா போற்றி போற்றி.